அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen cleaning வீடியோ தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கிச்சனை க்ளீன் பண்ணுறவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்க கிச்சனை எப்போவுமே க்ளீனாகவே வச்சுருப்பாங்க. ஸோ வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க இருந்தால் கண்டிப்பாக க்ளீனிங்கே பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களை சாப்பிட்றதுக்காக சாப்பாடு கொடுத்தோம்னா அதை நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா கீழே நிறையா இடத்துல சிந்திடுவாங்க. ஸோ நம்ம கையில் எடுக்கும்போது அது கையிலலாம் ஒட்டும். இல்லை தொடப்பத்தில் பெருக்குனாலும் சாதத்தை பெருக்கக்கூடாதுங்க. அதுக்கு இந்த மாதிரி சின்ன பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. இது நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தரையில் கொட்டுனா தான் அள்ளணும்னு கிடையாதுங்க. நீங்கள் டைனிங் டேபிள் மேலே கூட கொட்டிடுச்சுன்னா இந்த சின்ன பேஸ்கெட் வச்சு அள்ளுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்க கையில் கூட கொடுத்து நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணுன்னு சொன்னால் அழகாக க்ளீன் பண்ணுவாங்க. கெஸ்ட்டு யாராவது வீட்டுக்கு வந்துட்டால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு டீசெண்டாகவும் இருக்கும். அடுத்ததாக ரெண்டாவது டிப்ஸு வந்து ஷோகேஸ் கிட்ட, ஜன்னல் கிட்ட இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்பவே வந்து டஸ்ட்டாக ஆகிருக்குங்க. நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். நம்ம செல்ஃபை வேணால் க்ளீன் பண்ண முடியும், ஆனால் இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ கையில் பண்ண முடியாது. அதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க. ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா டஸ்ட்டெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சிங்க. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது நீங்களே பாருங்கள். நம்ம கையை வச்சு க்ளீன் பண்ண முடியாத இடத்துலலாம் இதை வந்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணலாங்க ஈஸியாக. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸு. அடுத்த டிப்ஸு வந்து நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நான் லிக்விட் யூஸ் பண்ணுறேன். நம்ம வீட்டில் டெய்லியும் அதிகமாக யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம தோசை சுட்டு முடித்த பாத்திரத்தை நம்ம அப்படியே வாஷ் பேஷனில் போட்டுருவோம். ஸோ இனிமேல் அதை தூக்கி போடாமல் இந்த மாவை வச்சு தான் நம்ம கிச்சனையே க்ளீன் பண்ண போகிறோம். அடுத்ததாக இந்த டஸ்ட்பின் வச்சியும், அடுத்ததாக வந்து ஒரு ஸ்மூத்தான ஸ்பாஞ்சு வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ஸ்பாஞ்சு வச்சுருந்தாங்க நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ஸ்பாஞ்சு வந்து எல்லா ஷாப்லேயும் கிடைக்குங்க. ஸோ இந்த மூணு பொருளை வச்சு நான் எப்படி கிச்சனை க்ளீன் பண்ண போகிறேன்னு வாங்க பார்க்கலாம். கிச்சனை வந்து முதல்ல க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு குப்பைகளை வந்து க்ளீன் பண்ணிக்குவோம். இந்த குப்பைங்கள்லாம் வந்து ஒரு டஸ்ட்பினில் எடுத்துக்குவோம். சின்ன டஸ்ட்பினில் பெருக்கி எடுத்துக்குவோம். அப்புறமா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா குப்பைங்களும் மொதல் வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்புறம் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு ஓரமாக சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன டஸ்ட்பினில் அள்ளிடுங்க. இந்த மாதிரி அள்ளிட்டோன்னே இதுவே பாதி க்ளீன் ஆகிருக்கும் உங்களுக்கு. இது இருக்கிற அழுக்கை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ புளிச்ச மாவை எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா புளிஞ்சு விட்டுக்கோங்க. அரை எலுமிச்சை பழம் புளிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப அந்த இடத்துல அழுக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை கூட வச்சு தேய்ச்சி ஈஸியாக கடப்போங்க. இப்போ எலுமிச்சை பழம் புளிஞ்சதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பஞ்சு எடுத்து வச்சு இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் மிக்சியை. நான் வேறு எந்த லிக்விடும் யூஸ் பண்ணவே இல்லைங்க.
அப்படியே தான் நாங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள், இல்லை ஒரு சொட்டு கூட நான் எதுவுமே லிக்விடு யூஸ் பண்ணலை, சோப்பும் யூஸ் பண்ணாமல் வெறும் மாவு வச்சே நாங்கள் வந்து இந்த கரையெல்லாம் நீக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே காசும் மிச்சமாகும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணால். நீங்கள் தூக்கி போடுற மாவை வச்சு தாங்க நம்ம க்ளீன் பண்ணுறோம். ஸோ அது கூட ரொம்பவும் வேணாம், அதில் ஒட்டி இருக்கிற நம்ம மாவை வச்சே நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். மெனக்குன்னு அதுக்குன்னு ஒரு மாவுலாம் ஒதுக்கி எடுத்து வைக்கணும்னு அவசியம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப க்ளீன் பண்ணோம், அதிகமாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு நீங்கள் அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவே எவ்வளோ பாதி ரிமூவ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சைடில் உள்ள அழுக்கெல்லாம் போகிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, வேஸ்ட்டான பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷை எடுத்துக்கோங்க. அதில் மாவு கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கையை வச்சு க்ளீன் பண்ணாத இடத்துல விளிம்புலலாம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அழகாக க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சைடில் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியல அந்த ப்ரெஷ்ஷை வச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு சைடில் அழகாக நீங்கள் க்ளீன் பண்ணால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இதை மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியை நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி அந்த இதை வந்து தொடச்சிங்கன்னா புதுசு மாதிரியே நல்லா சூப்பராக மின்னுங்க. எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது நீங்களே பாருங்கள். இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். வெறும் இந்த மாவு வச்சு தாங்க க்ளீன் பண்ணேன், வேறு எந்த லிக்விடும் நான் ஆட் பண்ணல, சோப்பும் ஆட் பண்ணல. உங்கள் முன்னாடி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். வெறும் தோசை மாவு வச்சு தாங்க நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். மிக்சியில் மசாலாலாம் அரைக்கும் போது சைடில் வந்து இந்த மாதிரி தெரிக்குங்க. கண்டிப்பாக இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் அதே மாவை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன். வேறு எந்த லிக்விடும் நான் ஆட் பண்ணல, மாவை வச்சு தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ இதுக்கும் நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது மாவெல்லாம் அப்ளை பண்ணி தேய்ச்சி எடுத்த உடனே இந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம தண்ணியில் நல்லா நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் புழிஞ்சு காட்ட முடியல. நான் அதை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு ஸ்பஞ்சை வச்சு தொடச்சிடுங்க. நீங்கள் வந்து உடனே மசாலா தெரிச்சிச்சுன்னா அப்பயே இந்த ஸ்பஞ்சை வச்சு தொடச்சா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப 2 நாள் கழித்து நீங்கள் தொடச்சிங்கன்னா அது ரொம்பவே அசிங்கமாக கரையாக தெரிஞ்சிருங்க. உங்களுக்கும் அதை துடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ட்ரையான காஞ்ச துணியை எடுத்து இந்த மாதிரி அது மேலே தொடச்சிட்டிங்கன்னா நல்லா புதுசு போலேயே டைல்ஸு எப்போவுமே பளபளன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக புதுசு போல் இல்லை டைல்ஸு. இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கண்டிப்பாக ரொம்பவே முக்கியமானதுங்க. அப்புறமா க்ளீன் பண்ண ஆரம்பிங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் க்ளீன் பண்ணணும். கேஸ் ஸ்டாண்டை மொதல் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதையும் நான் தோசை மாவு வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இது தண்ணியில் அப்புறமா வாஷ் பண்ணுறதை காட்டுறேன். அடுத்ததாக வந்து இப்போ பர்னரை வந்து எடுத்துடுங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா இல்லைன்னா ஈரமாயிடுச்சுன்னா நம்மளுக்கு அப்புறம் மாதிரி கேஸ் ஆன் பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனே ஆகாது. ஒரு 10 நிமிஷமாவது காஞ்சிட்டோன்னே தான் அது ஆன் ஆகும். அதுக்கு தான் எடுத்துகிட்டு வேலை செய்யலாம். இல்லை நீங்கள் அப்படி எடுக்காமல் இருக்குன்னா இந்த மாதிரி பவுல் வச்சு கவுத்திட்டு அப்புறமா கூட க்ளீன் பண்ணலாம். ஸோ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டும் போது அந்த பர்னர் வந்து சூடாகவே இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி பவுலை மூடிட்டு நீங்கள் ஈஸியாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி ரெகுலராக பண்ணும்போது இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தோசை மாவு வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க அந்த கேஸ் ஸ்டவ்வில்.
நல்லா பிசு பிசுப்புலாம் போயிடும். நம்ம தோசை மாவை எத்தனையோ இது இடத்துல வேஸ்ட்டாக போகுது, புளிச்சு போயிடுதுன்னு தூக்கி போட்டுருவோம். ஆனால் தூக்கி போடுற மாவில் இவ்வளோ டிப்ஸ் இருக்கான்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கே அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிருக்குன்னு. இந்த கேஸுடைய ஸ்டவ் ஆன் பண்ணுற இடத்துல வந்து க்ளீன் பண்ணுறது கை வச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிடுங்க. டஸ்ட்டு அழுக்கு எதுவாக இருந்தாலும் ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி சைடில் கை விட்டு தேய்க்க முடியாத இடத்துல இதை நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு இல்லைன்னா நீங்கள் என்ன பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு, வேஸ்ட்டு ப்ரெஷ் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இந்த மாதிரி அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரெஷ் வச்சு. இப்போ நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணியாச்சுங்க. நீங்கள் கேஸை வந்து தண்ணி ஊற்றி அலசணும்னு அவசியமே கிடையாதுங்க. தண்ணி ஊற்றி நீங்கள் அலசுனீங்கன்னா அங்கே மேலே கிச்சன் கவுண்டர் ஃபுல்லாகவே நல்லா ஈரமாயிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்பாஞ்சை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா புழிஞ்சிட்டு அப்புறமா இதை கேஸை துடைக்கும் போது அந்த தோசை மாவெல்லாம் ஒன்று விடாமல் பிசு பிசு போடலாம் இந்த ஸ்பாஞ்சிலே வந்துடுங்க. நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அப்புறமா கூட மறுபடியும் அந்த இதை புழிஞ்சிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு மறுபடியும் இந்த மாதிரி தொடச்சி தொடச்சி எடுத்திங்கன்னா பாதி ரிமூவ் ஆகிடும். நீங்கள் தண்ணி ஊற்றி அலசணும் அவசியமே கிடையாதுங்க. தண்ணி ஊற்றி அலசும் போது கேஸ் வந்து ஈரப்பதம் பட்டு ஸ்டவ்வும் சரியாக எரியாமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் ஸ்டவ்வை வந்து அலசி விடாதீங்க. நீங்கள் சப்போஸ் தண்ணி ஊற்றி அலசுனீங்கன்னா வெயிலில் வந்து நல்லா காய வச்சிடுங்க கேஸ் ஸ்டவ்வை. அப்புறமா ஸ்டவ் யூஸ் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ இதுவே பாதி க்ளீன் ஆகிடுச்சிங்க. உங்களுக்கே தெரியுது பாருங்கள். நான் வேறு எந்த லிக்விடும் யூஸ் பண்ணலங்க. எவ்வளோ அழகாக புதுசு போல் இருக்குது பாருங்கள். அந்த தோசை மாவெல்லாம் அந்த ஸ்பஞ்சிலே வந்து க்ளீன் ஆகிடுச்சிங்க. இதுவே பாதி க்ளீன் ஆச்சு. இப்போ வந்து நல்லா காஞ்ச துணி எடுத்து அது மேலே தொடச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா பளபளன்னு மின்னுங்க அந்த கேஸ் ஸ்டவ்வே. ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஈர துணியில் வந்து துடைக்காதீங்க. இந்த மாதிரி காஞ்ச துணியில் துடைச்சிங்கன்னா அந்த தண்ணியில் நல்லா இன்னும் அப்சர்வ் பண்ணி எடுத்துடும். இதுக்காக விலை காஸ்ட்லியான லிக்விடு யூஸ் பண்ணுவீங்க. இனிமேல் அந்த மாதிரி லிக்விடு வாங்க வேண்டியதில்லை, சோப்பையும் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. எவ்வளோ ஈஸியாக அந்த பாருங்கள் க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டாண்டு கூட எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ண உடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக புதுசு போல் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த டிப்ஸை கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து இப்போ கிச்சன் கவுண்டர் மேலே எண்ணெய் தெளிக்கலாம், இல்லை வந்து குழம்பு கொதிக்கும் போது அந்த ஒரு சாறு தெளிக்கலாம். அதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் மாவு வச்சு க்ளீன் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. இப்போ அந்த மாவு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த ஸ்பாஞ்சு வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. அந்த மாவெல்லாம் எடுத்து தொடச்சி எடுத்துட்ட உடனே ஒரு காஞ்ச துணி வச்சு துடைக்கலாம். அவ்வளோதாங்க, எவ்வளோ அழகாக க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்ததாக வந்து இப்போ கிச்சன் கவுண்டர்கிட்ட நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து சிங்குக்கிட்ட க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கும் இந்த மாவு வச்சு தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இதில் மேலே இருக்கிற இதெல்லாம் இடத்துலலாம் கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கும், கொஞ்சம் நிறைய கரையும் படிஞ்சிருக்கும். இந்த குழாயிலலாம் ரொம்பவே படிஞ்சிருக்கும். நீங்கள் டெய்லி க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் க்ளீன் பண்ணாலோ இல்லை ஒரு மாதத்துக்கு அப்புறம் க்ளீன் பண்ணால் உங்களால் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்பப்போ நீங்கள் டெய்லி இந்த மாதிரி லைட் லைட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணாலே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிங்கில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா அடப்பு கிடப்பு எதுவுமே இருக்காதுங்க. தண்ணியும் நல்லா ஃபில்டர் ஆகி வருங்க. நான் அப்போவே சொன்னதாங்க, நீங்கள் கையால் க்ளீன் பண்ணாத இடத்துலலாம் அந்த சின்ன ப்ரெஷ் வச்சு தேய்ச்சிக்கலாம், நல்லா ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. ஸோ இந்த ஓர விளிம்பில் வாஷ் பேஷன்கிட்டலாம் ரொம்பவே நல்லா கரை படிஞ்சிருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவு வச்சு தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க. சிங்க்கும் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம தேய்ச்ச இடத்துல தண்ணி வச்சு கழுவிடுங்க நல்லா. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பைப்பை நான் கழட்டிட்டு க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இது லூஸாக இருக்கிறதுனால நான் கழட்டிட்டேன். உங்கள் வீட்டில் டைட்டாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து கழட்டாதீங்க. இந்த பைப்பு ஆல்ரெடி வந்து லூஸாகி கழட்டி வந்துருச்சு. அதனால் இந்த இடத்துல வந்து நான் ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கழட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால தண்ணி வந்து அடப்பாக இருந்தால் கூட அழகாக க்ளீனாக ஃபில்டர் ஆகி வருங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கிச்சன் கவுண்டரை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ சிங்க்கும் நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இனிமேல் தோசை மாவை நீங்கள் தூக்கி போடாதீங்க. அது இந்த அளவுக்கு யூஸ் ஆகுதான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அடுத்ததாக எல்லார் வீட்லேயும் நம்ம பெயிண்ட் அடிக்கிற டப்பா வந்து வீட்டில் இருக்குங்க. ஸோ நான் சின்ன டப்பாவாக பெயிண்ட் அடிக்கிற டப்பா எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு சின்ன கவர் போட்டுக்கிறேன், ஒரு குட்டி கவர் போட்டுக்கிறேன் இந்த மாதிரி. அதை சுற்றி நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குப்பை போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்கில் இருக்கிற குப்பையை நீங்கள் இந்த டப்பாவில் போட்டுக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து சாப்பிட்ட தட்டை அப்படியே பிளேட்டில் சிங்கில் போட்டு போயிடுவாங்க. தண்ணியெலாம் ஃபில்டர் ஆகிட்டு அந்த குப்பை மட்டும் இதில் இருக்குங்க. நம்ம ஈஸியாக எடுத்து போட்டுக்கலாம். நம்ம டீலாம் வடிகட்டும் போது அந்த டீ தூளெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம், டஸ்ட்பினில் போட்டு வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. குப்பெல்லாம் நிறைய சேர்ந்த உடனே இந்த கவரை அப்படியே ரிமூவ் பண்ணி நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நல்லா லைட்டாக வாஷ் பண்ணாலே போதுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வேறு புதுசாக ஒரு கவர் போட்டுக்கோங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து தண்ணியை இந்த இடத்துல வாஷ் பேஷனில் சிங்கில் கழுவும் போது நிறைய அந்த தண்ணி இந்த இடத்துல தேங்கி நிற்குங்க. ஸோ அதில் கையில் வச்சு தள்ளி விடாமல் இந்த மாதிரி ஸ்பாஞ்சை வச்சு ஈஸியாக நீங்கள் தள்ளி விட்டுக்கலாம். ஸோ அந்த தண்ணியெலாம் அந்த ஸ்பாஞ்சில் நல்லா உறிஞ்சிக்கோங்க. ஸோ நீங்கள் கையில் தள்ளணும் அவசியமே கிடையாது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கிச்சன் கவுண்டரை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பாஞ்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கேஸ் ஸ்டவ்வை சமையல் முடிச்ச உடனே தினமும் க்ளீன் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து இப்போ டஸ்ட்பின் போடுற இடத்துல வந்து நிறையா அந்த சவர்கிட்டலாம் ரொம்பவே அழுக்காக படிஞ்சு கிடக்குங்க. ஸோ வாரத்தில் ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி அந்த தோசை மாவை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதை எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணாதீங்க. இதுக்கும் ஸ்பாஞ்சு வேறு ஸ்பாஞ்சு தாங்க நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது குப்பை போடுற இடம்ல, அதனால் வந்து நம்ம அதே எல்லா இடத்துக்கும் மிக்ஸ் பண்ண வேணாம். ஸோ அதுக்குன்னு ஒரு தனியான ஒரு க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஸ்பாஞ்சோ ஒரு ப்ரெஷ்ஷோ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிருமி இன்ஃபெக்ஷன் எதுவுமே ஆகாமல் உங்களுக்கு ரொம்பவே க்ளீனாக இருக்குது. இந்த டிப்ஸை மறக்காமல் செஞ்சிடுங்க. டஸ்ட்பின் வைக்கிற இடத்த வந்து நம்ம அழகாக க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ டஸ்ட்பினை எப்படி வைக்கிறதுன்னு நீங்கள் வாங்க பார்க்கலாம். இதை வந்து பக்கெட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அடிக்கடி வந்து இந்த பக்கெட்டை க்ளீன் பண்ண அவசியமே கிடையாதுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி அடியில் குப்பை போடுற இடத்துல அடியில் ஒரு சின்ன கவரை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பெருசாக இந்த மாதிரி கவரை இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குப்பை போடும்போது இந்த கவரை மட்டும் அப்படியே எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டஸ்ட்பினில் ஒரு துளி கூட குப்பை ஒட்டாமல் இருக்குங்க. உங்களுக்கும் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. டஸ்ட்பினை சும்மா லைட்டாக வாஷ் பண்ணால் போதுங்க. அடுத்ததான் இந்த டஸ்ட்பினை வந்து இந்த முறத்து மேலே நிறைய பேர் இப்படி வைப்பாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி வைக்காதீங்க. அது மேலே இப்படி இந்த மாதிரி ஒரு அதுக்கு குப்பை போடுற இடத்துக்கு மேலே இந்த மாதிரி ஆங்கர் மாதிரி அடிச்சுட்டு இந்த மாதிரி கோர்த்து வச்சிடுங்க. இல்லைன்னா அந்த முறம் ரொம்ப கலீஜாக குப்பைலாம் அதுலேயே மேலேயே பசங்கள்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க. குப்பையை கண்டிப்பாக இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க. ஏன்னா எந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். குழந்தைங்களாம் இருக்கிற இடத்துலனால டஸ்ட்பின் எப்போவுமே குப்பையை மூடியே இந்த மாதிரி வச்சிடுங்க. இந்த மாதிரி மூடுறனால ஸ்மெல்லும் இருக்காதுங்க. அடுத்ததாக வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி டீ அதிகமாக கொட்டிடுவாங்க, பாலை கொட்டிடுவாங்க. அதுக்கு நம்ம வந்து துடைக்கிறதுக்கு எரிச்சப்படுவோம். ஸோ அந்த கோவத்தை குழந்தைங்க மேலே காட்டுவோம். இனிமேல் வந்து உங்களுக்கு துடைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இந்த ஸ்பாஞ்சை தண்ணியில் நல்லா முக்கிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடச்சி அழகாக ஒரே டைம்லேயே எடுத்துடலாங்க. எல்லாமே இதில் ஒட்டிடுச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கம் தான் உறிஞ்சி எடுத்துருச்சுங்க. இப்போ அடுத்ததாக இந்த பக்கம் திருப்பிட்டு மறுபடியும் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணாமல் இப்படி இருந்து லைட்டாக தேய்ச்சி எடுங்க. அழகாக வந்து க்ளீன் ஆகிடுங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு சும்மா நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் அந்த ஸ்பஞ்சை வச்சு ஒரு லைட்டாக வந்து தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டீ கறை பட்டதே தெரியாதுங்க. எப்போவுமே டீ கறை ஊற்றின உடனே உடனே தொடச்சிடுங்க. அது ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே பிசு பிசுப்பாகி ரொம்ப கறை படிஞ்சிருங்க. உடனே டைல்ஸ் இருக்கிற இடத்துல சீக்கிரமாக தொடச்சி எடுத்துடுங்க. அந்த ஸ்பாஞ்சை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்கள். ஒரு சொட்டு கூட அதில் டீ இல்லை பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக தண்ணியை கூட நிறைய பேர் குழந்தைங்க கொட்டிடுவாங்க டைல்ஸில். அது நிறையா தெரியாமல் அது வழுக்கி விழுந்துருவாங்க. ஸோ உடனே தண்ணி கொட்டின உடனே இந்த மாதிரி ஒத்தி எடுங்க. இப்படி லைட் லைட்டாக அதை தொட்டு தொட்டு எடுத்தாலே அது அந்த தண்ணி நல்லா உறிஞ்சி எடுத்துருங்க. இந்த ஸ்பாஞ்சில் பக்கத்தில் இதே ஒரு பவுலில் இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்துக்கோங்க அந்த தண்ணியை. நிறைய பேர் வீட்டில் தண்ணி கொட்டிச்சேன்னு உடனே மேட்டை தூக்கி போட்டுறாங்க. அந்த மேட்டில் நல்லா நனைஞ்சி அந்த சொத சொதன்னு ஆகிடும் அந்த மேட்டு. அதுக்கப்புறமா அது காய போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது காயறதுக்கே ஒரு நாள் ஆயிடுது. அதனால் நம்ம இந்த ஸ்பாஞ்சிலே நம்ம இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வந்து அந்த மேட்டை போட்டு நம்ம தொடச்சோன்னா அந்த மேட்டில் லைட்டாக தாங்க அந்த ஈரப்பதம் ஒட்டியிருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அந்த மேட்டு வந்து காய வேண்டியது அவசியமே கிடையாது. அதனால் நீங்கள் மறுபடியும் அந்த மேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிட்டு தான் அந்த மேட்டை போடணும். இது மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிறது வேணால் உங்களுக்கு கஷ்டமாக தெரியலாம், நீங்கள் செஞ்சு பார்த்தா உண்மையிலே உங்களுக்கு இந்த ட்ரிக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா தண்ணியும் ஊற்றி எடுத்துட்டேங்க. இப்போ அந்த மேட்டை வந்து லைட்டாக போட்டு தொடச்சிக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்லிப் ஆகிடக்கூடாது, குழந்தைங்க யாராவது வலிக்கிடுவாங்க. அதனால் இப்போ அந்த மேட்டை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அந்த மேட்லேயும் ஒரு சொட்டு கூட அந்த தண்ணி அந்த அளவுக்கு இல்லைங்க. எவ்வளோ க்ளீனாக ட்ரையாக இருக்குது பாருங்கள். அந்த டைல்ஸ் உங்களுக்கே தெரியுது அங்கே. ஸோ இந்த ஸ்பாஞ்சை காய வைக்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் அந்த ஜன்னல் ஓரமாக உங்களுக்கு வெயில் எங்கே அடிக்குதோ அந்த இடத்துல வைங்க. இல்லை நீங்கள் பால்கனி இடத்துல கூட நீங்கள் வைக்கலாம். எந்த இடத்துல வெயில் போடுதோ நீங்கள் சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. மறுபடியும் இந்த ரீயூஸ் பண்ணலாம். அந்த ஸ்பாஞ்சை நம்ம மறுபடியும் நம்ம சமையலுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த காஞ்ச உடனே பாருங்கள், ஒரு சொட்டு கூட அதில் தண்ணி இல்லை, நல்லா ட்ரை ஆகி நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சுங்க மறுபடியும். ஸோ மறுபடியும் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கிச்சன் துணியோடு இது ரொம்ப இந்த ஸ்பாஞ்சு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு இந்த ஸ்பாஞ்சு இருக்கிறதுனால ரொம்பவே க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஸ்பாஞ்சாவது வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து அழுக்கு துணி போடுறதுக்காகவே ஒரு பேஸ்கெட்டை வாங்குறாங்க. அதுக்கு 300 ரூபா 400 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற டப்பை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க அழுக்கு துணி போடுறதுக்காக. நிறைய பேர் வீட்டில் அன்னக்கொடியை கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி கவுத்தி தான் போடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கவுத்தி போடாமல் இந்த மாதிரி அழுக்கு துணி போடுறதுக்காக இந்த டப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்மெல்லும் உங்களுக்கு வராமல் இருக்கும். அழுக்கு துணியை போட்டு ஒரு பேஸ்கெட்டில் போட்டு மூடி வச்சிங்கன்னா அது ஒரு வாரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா ஸ்மெல் அடிக்குங்க. இந்த மாதிரி டப்பில் போட்டு வச்சா உங்களுக்கு ஸ்மெல்லே வராதுங்க. உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து இப்போ இந்த மாதிரி ட்ரா உள்ள இடத்துல வந்து க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு கை வச்சு க்ளீன் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரா இருக்கிற வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. ட்ராவெலாம் இருக்கிறதெல்லாம் கஜராலாம் ஈஸியாக தூசிலேருந்து மண்ணுலேருந்து எல்லாமே வந்துடுங்க. உங்களுக்கு ஒரு தொடப்பம் மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம பெருக்கிற தொடப்பத்தை வச்சு இதில் உள்ளே வச்சு பெருக்க முடியாது. இந்த மாதிரி சின்ன டஸ்ட்பின் வச்சு இந்த மாதிரி பெருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா இந்த தூசி மண்ணை இந்த மாதிரி சின்ன பேஸ்கெட்டில் நம்ம அள்ளிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே ஒரு சொட்டு கூட இதில் மண் இருக்காதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஜன்னலில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக தூசிலேருந்து நல்லா க்ளீனாக வந்துடுங்க. இந்த மாதிரி சின்ன செல்ஃபில் கூட இந்த மாதிரி நம்ம இதை வந்து நம்ம தொடப்பத்தை வச்சு பெருக்க முடியாது. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது தூசிலேருந்து மண்ணுலேருந்து எல்லாமே ஒன்று விடாமல் வந்துடுங்க. இந்த குட்டி பேஸ்கெட்டில் மூலமாக இந்த குப்பையெல்லாம் அள்ளிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த ப்ரெஷ்ஷு வந்து நான் வந்து வாங்கும்போது இது எதுக்கு வாங்கணும், எதுக்குன்னு என்ன செய்யணும்னு கூட எனக்கு தெரியலை. ஒரு வாட்டி நான் யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளோ இவ்வளோ டிப்ஸ் இருக்கான்னு. அப்புறமா தான் தெரிஞ்சுது. இதை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி பேஸ்கெட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரேட்டு ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க, கம்மி ரேட்டு தான். உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து இந்த குட்டி டஸ்ட்பின் வந்து சிங்கு கிட்ட மட்டும்தான் யூஸ் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. பாத்ரூம்லேயும் இதே மாதிரி ஒரு குட்டி டஸ்ட்பின் வச்சுருங்க.
ஏன்னா அதில் ஷாம்பு கவரோ இல்லை வந்து சோப்பு கவரோ இல்லைனா நம்ம முடி கூட நம்ம அந்த குளிக்கும்போது நிறையா அது ரிமூவ் ஆகிட்டு வரும். அதை கூட நம்ம அந்த டஸ்ட்பினில் போட்டு வச்சுக்கலாம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ kitchen cleaning பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு டிப்ஸ் சொல்ல முடியுமோ நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.